வணக்கம். ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு எங்கள் இதயங்களில் நீங்காத இடம் பிடித்த அமரர் வீரவாகு சிவசுப்பிரமணியம் அவர்கள் இறைவனடி சேர்ந்த இந்த நினைவு நாளில் அன்னாரது ஆத்மா நித்திய அமைதி பெறவும் எல்லாம் வல்ல இறைவனின் திருவடி நிழலில் இளைப்பாறவும் மனமுருகி பிரார்த்திக்கின்றோம். அவரது நினைவுகள் என்றும் எம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கும். மாதக்கலில் வாழும் முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக நூறு சுவிஸ் பிராங்குகளை அன்பளிப்பாக வழங்கிய அன்னாரது அன்பு அண்ணா திரு வீரவாகு பவள காந்தராசா அவர்களுக்கும் அவரது மச்சாள் திருமதி சந்திரலேகா பவள காந்தராசா அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தனது தம்பியின் நினைவாகப் பிறந்த மண்ணிலுள்ள முதியவர்களின் பசியாற்ற முன்வந்த உங்கள் உயரிய எண்ணம் மகத்தானது. இந்த அறச்செயல் அமரரின் ஆத்மாவிற்கு மிகுந்த புண்ணியத்தை தேடித்தரும் என்பதில் ஐயமில்லை. உணவு கொடுப்போர் உயிர் கொடுப்போரே என்பதற்கு இணங்க இந்த நற்பணியைச் செய்ய நிதியுதவி வழங்கிய குடும்பத்தினர் அனைவருக்கும் இறைவன் எல்லா நலன்களையும் வளங்களையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என வேண்டி நிற்கின்றோம். அமரர் வீரவாகு சிவசுப்பிரமணியம் அவர்களின் ஆத்மா சாந்தி அடையட்டும். நன்றி, வணக்கம்.
தவழ்ந்திடும் நிலவாய் மலர்ந்திடும் பூவாய் புன்னகை பூத்தே முகம் மலர்ந்தீர். அமிழ்தத்தின் மொழியாய் மழலைகள் சிந்தி இதயத்து மலரை பூக்க வைத்தீர். தாவிய எழுந்தே
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள்.
தவழ்ந்திடும் நிலவாய் மலர்ந்திடும் பூவாய் புன்னகை பூத்தே முகம் மலர்ந்தீர்.
நன்றி, வணக்கம்.
அமிழ்தத்தின் மொழியாய் மழலைகள் சிந்தி இதயத்து மலரை.